கடந்த ரெண்டு நாட்களாக சோசியல் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா, செய்தித்தாள்கள் எல்லாத்துலேயும் பரபரப்பாக பேசப்படுற மேட்டர் வந்து பதிமூணு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்த கமலஹாசனை விட்டு நான் பிரிந்து விட்டேன்னு கௌதமி அவரது ரசிகர்களுக்கு வழங்கியிருக்கிற அறிக்கை தான். இதை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியா கமலஹாசன்ட்ட கேட்டிருக்காங்க. அவர் சொன்னார், நான் வந்து நாலு மாதங்களுக்கு முன்னாடி காலில் அடிபட்டு ஃப்ராக்சரோட அப்பல்லோவில் இருந்தப்போ கௌதமியும் அவரது மகள் சுப்பலட்சுமியும் என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த தகவலை பற்றி என்னுடைய மகள்கள் அக்ஷராக்கும் ஸ்ருதிக்கும் அவங்க சொல்லவே இல்லை. அவங்க சோசியல் மீடியாலையும் நியூஸ் பேப்பர்லையும் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்தாங்க. இதை மாதிரி இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட கௌதமி மறைச்சது கண்டிக்கத்தக்கது. அதுலேருந்து தான் எங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுன்னு சொல்றாரு. கௌதமி தரப்புல அவங்க சொல்றது வந்து, சபாஷ் நாயுடு படத்துக்கு நான் தான் காஸ்டியூம் டிசைனர், விதவிதமா உடை வடிவம் செஞ்சிருந்தேன். ஆனால் இவர் வந்து சிவப்பு கலர் பேண்ட்டு, நீல கலர் சட்டை, மஞ்சள் கலர் சட்டைன்னு ஸ்டில்ஸ் போட்டிருந்தாரு. என் மகள் கூட என்னிடம் வந்து கேட்டா, என்னம்மா கமல் சாருக்கு இவ்வளோ மோசமாக கேவலமாக டிசைன் பண்ணியிருக்கேன்னு. நான் அவரை என்கவுண்டர் பண்ணேன். நீங்கள் ஏன் இப்படி என் ஆடைகளை எல்லாம் மாற்றிக்கிட்டீங்கன்னு. இல்லை, இது கோமாளித்தனமான காமெடி படம், நீ ஜென்டில்மேன் மாதிரி செஞ்சுருக்கேன்னு. காஸ்டியூமையே இப்போ ரிஜெக்ட் பண்ணுறவர் என் காதலை நாளைக்கு ஏன் ரிஜெக்ட் பண்ண மாட்டாருன்னு நான் விலகி வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் திரையுலகில் பரபரப்பாக பேசப்படுவது என்னவென்றால், இப்போ வந்து தமிழ் சினிமாவில் வந்து கதாநாயகிகள் பஞ்சம், எல்லாம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆண்டிமார்களாக இருக்காங்க. அதனால தான் பழைய நடிகை மேனகா தன்னுடைய மகள் கீர்த்தி சுரேஷை களத்தில் இறக்கி எட்டு அடி பாஞ்சிட்டு இருக்கா. கௌதமிக்கும் குஜராத்தி பிஸ்னஸ் மேன் பாட்டியாக்கும் பிறந்த சுப்பலட்சுமி, எம் எஸ் சுப்பலட்சுமி பேரை தான் அவளுக்கு வச்சாங்க. ரொம்ப அழகா இருக்கிறா, பதினேழு வயசு, நல்ல டாலா. அவளை வந்து இப்போ வந்து விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, கார்த்தி, சிம்பு, தனுஷ், விஷால், ஆர்யா எல்லாருக்குமே ஜோடி சேர்க்கணும்னு ரெடியா இருக்காங்க கௌதமி. அவங்க வீட்லயும் சேர்ந்து இருந்திருந்தா, ஏற்கனவே ஸ்ருதி ஹாசனும் அக்ஷரா ஹாசனும் சென்னைக்கு வரும்போது அங்கே தான் இருக்காங்க. அவங்களும் திரைப்பட உலகத்தை சேர்ந்தவங்க, சினிமாவில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதோட சுப்புலட்சுமி சேர்ந்து இருந்தால் அந்த ஃபோக்கஸ் இன்ஹவுஸ் காம்படிஷனே வந்துடும். அதனால தான் மகளின் எதிர்காலத்தை கருதி நான் பிரிந்து வருகிறேன்னு ஒரு லைன் சேர்த்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த நியூஸ் என்ன பெரிய உலக மேட்ரா, இதை போய் பேசுறீங்களேன்னு நம்ம சோசியல் மீடியாவில் இருபத்தஞ்சி முப்பது லட்சம் இளைஞர்கள் திருப்பி திருப்பி சினிமாவை தான் பேசுகிறாங்க. இப்போ பாருங்க, கமல் கௌதமி பிரிந்து விட்டார்கள்னு ஒரு சோக செய்தியிலையும் சுப்பலட்சுமி என்கிற ஒரு நடிகை அவங்களுக்கு ஃபேவரட் ஹீரோஸுக்கு ஜோடியாக கிடைக்க போகிறாங்க. அதனால என்ன போடுவாங்க கேப்ஷன், கௌதமியின் மகள் சுப்பு முதன் முதலில் இணைந்து நடிக்கப் போவது தளபதியுடனா தலையுடனான். அதனால தான் இப்போ சுவாரஸ்யமாக உங்கள்கிட்ட நாலு நிமிஷம் இந்த மேட்டரை பற்றி பேசினேன். நன்றி, வணக்கம்.